அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் LR Ashwath Dheeran. அன்புக்குரிய சகோதரர்களே, நம் இயக்கம் அதிமுக துவக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை அறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார், இவங்கள் எல்லா காலகட்டத்திலும் பல தொண்டர்கள், பல விசுவாசிகள், இக்கட்சியின் நலம் கருதும் பல நெஞ்சங்கள் இந்த கட்சிக்காக உயிரையும் கொடுத்து வேலை செய்து தன் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இந்த காலகட்டத்திலையும் அதே மாதிரி பல பேர் ஐடி விங்கில், பல பேர் களப்பணியில், பல பேர் மாவட்ட வாரியாக அந்தந்த ஊர் லீடர்களாக தன்னோட வாழ்க்கையை இந்த இயக்கத்துக்காக அர்ப்பணிச்சிட்ருக்காங்க. அப்போது நான் நாமெல்லாம் அதிமுகவின் விசுவாசியாக, அதிமுகவின் ரசிகனாக இந்த இயக்கத்துக்கு நம்மால் முடிந்த சேவையை, பணியை செய்ய வேண்டும். அப்படி செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முதலமைச்சராக பார்க்க வேண்டும் என்பது ஒரு ஒரு அதிமுக விசுவாசியின் ரசிகனின் ஆசை. அதற்காக என்னால் முடிந்த ஒரு சேவை என் அதிமுகவுக்கு, நம் அதிமுகவுக்கு, நம் எல்லாரின் பாசப்பட்ட அதிமுகவுக்கு. என்னோட யூடியூப் சேனலில், இன்ஸ்டாகிராம் சேனலில் வீடியோஸ் போட போகிறேன். இனிமேல் கட்சி சார்ந்து நம்ம கட்சி எங்கெங்கெல்லாம் என்னென்ன பண்ணலாம் நாம் டேட்டாவோடு நான் வந்து ரெடி பண்ணி நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ண போகிறோம். பார்த்து அதை நிறைய பேர் பார்க்குறப்படி நம்ம கட்சியோட கொள்கை, நம்ம கட்சி எவ்வளோலாம் நல்ல நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க, எவ்வளோ எவ்வளோ மக்கள் இன்னும் பாராட்டுறாங்க, எதனால் இது வந்து ஏழை எளிய மக்களின் கட்சின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வியூவர்ஸ் கொண்டு போய் எல்லாத்துக்கும் சேர்த்தணும்னு கூறி இந்த சேனலோட வீடியோஸை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நன்றி.